Kallakurichi விஷசாராய மரணம் தொடர்பாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆணையத்தின் அவகாசம் மேலும் 3 மாதம் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அபினேஷ் இணைகிறார். அபினேஷ், விவரங்களை பதிவு செய்யலாம்.
Kallakurichi மெத்தனால் கலந்த விஷச்சாராய மரணம் சம்பவம் குறித்து விசாரணை செய்வதற்காக ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையிலான ஒரு நபர் ஆணையத்திற்கு மேலும் 3 மாத கால நீட்டிப்பு செய்து தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இந்த ஆணையம் 3 மாதங்களுக்குள் பரிந்துரைகளை வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே இந்த குழு அமைக்கப்பட்ட போது தெரிவித்த நிலையில இந்த 3 செப்டம்பர் 20ஆம் தேதியோடு இந்த 3 மாதங்கள் நிறைவடையக்கூடிய நிலையில மேலும் அடுத்த 3 மாதங்களுக்கு கால நீட்டிப்பு செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டிருக்கிறது. இந்த கள்ளச்சாராயத்தில் அந்த விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்தோருக்கு உயிரிழந்தக்கூடிய நிலையில் அரசு இத்தகைய சம்பவம் இது போன்று நடைபெறாமல் இருப்பதற்காக இந்த ஒரு நபர் ஆணையத்தை அமைத்தது. அதற்கான கால ஆணையத்தை மேலும் 3 மாதங்களுக்கு நீட்டித்து உத்தரவிட்டிருக்கிறது. ஸ்ரீராம்,
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அபினேஷ்.